வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. ரிஷபராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். ஜோதிடத்தில் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி ரிஷபம். இந்த ராசியின் சின்னம் காளை. ராசி அதிபதி சுக்கிர பகவான். ஒருவருக்கு பொன், பொருள், வசதி வாய்ப்புகள், ஆடம்பரம், இல்லற இன்பம் உள்ளிட்ட எல்லாவற்றையும் தரக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். இது பெண் ராசி. இந்த ராசியைச் சேர்ந்தவர்கள் எந்த வேலையை செய்தாலும் முழு அர்ப்பணிப்புடன் செய்வார்கள். ஒரு இடத்தில் பணிக்கு சேர்ந்தால் அதே இடத்தில் நீண்ட காலமாக இருப்பார்கள். அடிக்கடி வேலையை மாற்ற விரும்ப மாட்டார்கள். அதே இடத்தில் பெரிய வளர்ச்சியை பெற வேண்டும் என்று செயல்படுவார்கள். இவர்கள் பலவந்தமாக வலுக்கட்டாயமாக எந்த வேலையையும் செய்ய மாட்டார்கள். இவர்கள் என்ன தீர்மானிக்கிறார்களோ அதைத்தான் செய்து முடிக்க நினைப்பார்கள். தோற்றம். இவர்களிடம் ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். இவர்கள் அழகு சாதன பொருட்கள், ஆடை ஆபரணம் போன்றவற்றை விரும்புவார்கள். வசீகரமான உடலமைப்பு கொண்டவர்கள். பரந்த தோள்களையும் வலிமையானவர்களாகவும் காட்சியளிப்பார்கள். இவர்கள் பலமானவர்களா அல்லது பலவீனமானவர்களா என்று கண்டுபிடிப்பது சிரமம். ஏனெனில் எந்த ஒரு வேலை அல்லது போட்டியிலும் தன் முழு பலத்தை காட்டி செயல்படுவார்கள். நேர்மையானவர்கள். இனிமையான பேச்சால் பிறரை எளிதில் கவர்ந்து விடுவார்கள். குடும்பம். ரிஷபராசினர் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் அக்கறையுடன் செயல்படுவார்கள். இவர்கள் பிறரிடம் அன்பாகவும் தன் மீது அன்பு காட்டுபவர்களையும் நேசிப்பார்கள். திருமணமான குடும்பஸ்தர்கள் குடும்ப பொறுப்புகளை முழு மனதுடன் செய்வார்கள். தன் மனைவி பிள்ளைகளிடம் உணர்வு ரீதியாக கலந்திருப்பார்கள். தொழில். ரிஷபராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகளாகவும் விடாமுயற்சி கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த துறையில் இருந்தாலும் வெற்றிக்காக முழு மனதுடன் உழைக்கக்கூடியவர்கள். படைப்பாற்றல் இவர்களிடம் சிறப்பாக இருக்கும். பொன், வெள்ளி மற்றும் இரத்தின கற்கள் வியாபாரம், கால்நடை வளர்ப்பு, வட்டி தொழில், தரகு, நிதி நிறுவனங்களில் பணிபுரிதல், கலைப்பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், வாசனை பொருட்கள், சுவையான உணவு, ஹோட்டல், பேக்கரி தொழில், இனிப்பான பானங்கள் விற்பனை, இயல், இசை, நாடகம், திரைப்படம், கவிதை, பாட்டு, நடனம் போன்ற கலைத்தொழில்கள், தங்கும் விடுதி, மதுபானம், கேளிக்கை விடுதி, கருவூலம், வாகன விற்பனை நிலையம், பெண்கள் அதிகம் புழங்கும் இடங்களில் வேலை தொழில் அமையும். இவர்கள் உணவு பிரியர்கள். ரிஷபராசிக்காரர்கள் நல்ல சுவையான உணவை எப்போதும் விரும்புவார்கள். நீங்கள் அடிக்கடி நல்ல சுவையான உணவை அவர்களுக்கு பரிமாறினால் உங்கள் மீதான அன்பு இரட்டிப்பாகும். எனவே ரிஷபராசிக்காரர்களை அணுவதாக இருந்தால் உங்கள் சமையல் கலையை வளர்த்து கொள்வது நல்லது. திருமணம்.
இந்த ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசி லக்னக்காரர்களுடன் திருமண வாழ்க்கை அமையும். மிதுன ராசியும் அமையலாம். வாழ்க்கை துணையுடன் ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து வாழ்வது சிறப்பு. யோகதசா சனி தசா புதன் தசா மிகுந்த யோகத்தை தரும். சூரிய தசா மத்திமம். அதிர்ஷ்டக்கல் வைரம். இந்த ராசிக்காரர்கள் துன்பம் நேராமல் இருக்க வைரம் அணிய வேண்டும். வெள்ளியில் அணிந்தால் சங்கடங்கள் தீரும். சனிக்கிழமையில் சுபஹோரையில் அணிய வேண்டும். அதிர்ஷ்ட நாள் சனி மற்றும் புதன்கிழமை உத்தமமான நாளாகும். இந்த நாட்களில் செய்யும் காரியங்கள் வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பிங்க் கலர் அதிர்ஷ்டமான நிறமாகும். அதிர்ஷ்ட எண் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆறாம் எண் அதிர்ஷ்ட எண்ணாகும். ஆறின் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டத்தை தரும். parigaram: கஷ்டத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள ராமாயணம், காயத்ரி மந்திரம் செவ்வாய்க்கிழமைகளில் படித்தல் வேண்டும். சனிக்கிழமைகளில் விரதமிருந்து வெள்ளை ஆடை, அரிசி, பால் முதலியவற்றை தானம் செய்ய வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.